வானத்தின் ஒளியிலே வந்த இயேசு, வையத்துள் வாழ்வாங்கு வாழும் இயேசு, உலகத்தை உய்விக்க வந்த இயேசு, உள்ளத்தில் எண்ணத்தில் உலவும் இயேசு, மானிடர் பாவத்தை ஏற்கும் இயேசு, மக்களின் துன்பத்தை போக்கும் இயேசு, ஏணியாய் எங்களை ஏற்றும் இயேசு, எந்நாளும் விண்ணாளும் இறைவன் இயேசு, ஏணியாய் எங்களை ஏற்றும் இயேசு, எந்நாளும் விண்ணாளும் இறைவன் இயேசு.
மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும் போது நீங்கள் பேறு பெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள். ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தைகளை எங்களுடைய சிந்தனைக்கு எடுக்கின்ற பொழுது எங்களுடைய எண்ணத்திலே மலருபவை என்ன என்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். புதியன செய்யும் போது இன்றைய வரலாறு நம்மை கைது செய்யும். புரட்சி வெற்றி பெற்ற பின் நாளைய வரலாறு நம்மை விடுதலை செய்யும். இன்றைய இறை வார்த்தைகள் புதிய கண்ணோட்டத்துடன் விடுதலை வாழ்வை நோக்கிய பயணத்திற்கான அறைகூவலாக இருக்கிறது. பாகுபாடுகள் சுரண்டலற்ற ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்க துடித்த இயேசுவின் இறையரசு பணியிலே இணைந்து செயல்படுவதற்கான அழைப்பாக இருக்கிறது. கருத்தியல் வல்லன்மையாலும் மேலாண்மையாலும் சிக்குண்டு ஆதிக்க சக்தியின் பிடியில் அவமானங்களையே தாங்கியே வாழ்ந்து கொண்டிருக்கும் எளிய மக்களுக்கான நிலைப்பாட்டு பார்வையாக இயேசுவின் வார்த்தைகள் அமைந்துள்ளது. இவ்வாறாக ஏழைகள் கிறிஸ்தவர்கள் இறைவனின் சாபமடைந்தவர்கள் என்ற அக்கால தவறான கண்ணோட்டத்தில் இருந்தும் அதன்கண் வளர்ந்த விளைவுகளிலிருந்தும் விடுதலை அளிக்க பாடுபட்டவர் இயேசு. ஏழையருக்கும் வறியவருக்கும் இறைவனின் பார்வையிலே இடம் உண்டு என்பதை வெளிப்படுத்தினார். இந்த ஏழைகள் ஏழைகளாயிருப்பதால் மட்டும் பேறு பெற்றவர்கள் ஆகிவிடவில்லை. இக்கூற்று சீடர்களை பார்த்து கூறப்படுகிறதாகவும் இருக்கிறது. இயேசுவை பின்பற்ற எல்லாவற்றையும் விட்டுவிட்ட ஏழைகளை சீடர்களை குறிக்கிறது. ஆகவே கடவுளை நம்பும் ஏழைகளை குறிக்கிறது. இவர்களே அனாவீம் எனப்படும் யாவேயின் ஏழைகள்.
இன்று நாம் ஒவ்வொருவரும் நிகழ்கால நாசரேத்தூரானாக வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்கிற போது மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர்கள் என்று இகழ்ந்து தள்ளிவிடுவார்கள். ஆனால் நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்கிறார் இயேசு. இதை நாம் ஆழமாக சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருக்காக அவருடைய வழியிலே சென்று இன்று வாழ்வை தேடி அலைபவர்களுக்கு எங்களை கொடுக்க முன்வருகிற பொழுது நாங்களும் மறு கிறிஸ்துவாக இந்த உலகத்திலே சமுதாயத்திலே வலம் வர முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
விடிவெள்ளி நட்சத்திரமாய் உதித்த இயேசு, தாவீதின் மைந்தனாய் தோன்றிய இயேசு, தாழ்மையின் கோலம் ஏற்ற இயேசு, ஆலோசனை தரும் அன்பின் இயேசு, நோய்க்கொரு மருந்தென வந்த இயேசு, பரிசுத்த பார்வை என்றும் உள்ள இயேசு, பாவியை நேசிக்கும் பரமன் இயேசு, பாராளும் வேந்தனாய் வந்த இயேசு, பாவியை நேசிக்கும் பரமன் இயேசு, பாராளும் வேந்தனாய் வந்த இயேசு.